வணக்கம். புதுச்சேரியில் டிசம்பர் ஒன்பதாம் தேதி விஜய் பங்கேற்கும் பொதுக்கூட்டம். புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்கும் பொதுக்கூட்டம் டிசம்பர் ஒன்பதாம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தினர் தமிழகம் மற்றும் புதுச்சேரி தேர்தலை எதிர்கொள்ள தீவிரமாக பணியாற்றி வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரியில் இந்த மாதம் ஐந்தாம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ரோட் ஷோ நடத்த திட்டமிட்டிருந்தார். இதற்கு புதுச்சேரி காவல்துறையினர் அனுமதி மறுத்துவிட்டனர். எனினும் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உட்பட சில தவெக நிர்வாகிகள் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து ரோட் ஷோ நடத்துவது குறித்து அனுமதி கேட்டனர். ஆனாலும் ரோட் ஷோ நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி வழங்கப்பட்டது. இதையடுத்து டிசம்பர் ஒன்பதாம் தேதி புதுச்சேரி உப்பளம் துறைமுக மைதானத்தில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்கும் பொதுக்கூட்டம் நடத்த புதுச்சேரி காவல்துறையினரிடம் அனுமதி கோரி தவெக தரப்பில் மனு அளிக்கப்பட்டது. இந்த மனுவை தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகள் துறைமுக மைதானத்தை ஆய்வு செய்தனர். இதனிடையே தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேற்று புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து பேசினார். பேச்சுவார்த்தைக்கு பிறகு திட்டமிட்டபடி டிசம்பர் ஒன்பதாம் தேதி தவெக பொதுக்கூட்டம் நடைபெறும் என்று செய்தியாளர்களிடம் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்தார். இதையடுத்து உப்பளம் துறைமுக மைதானத்தை சீர் செய்யும் பணியை நேற்று தமிழக வெற்றி கழகத்தினர் தொடங்கினர். மேலும் இந்த மைதானத்தில் மேடை ஏதும் அமைக்காமல் பிரச்சார பேருந்திலிருந்தே தவெக தலைவர் விஜய் பேசுவார் என்று தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தவெக தலைவர் விஜய் பங்கேற்கும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு காவல்துறையினர் சார்பில் பல்வேறு கட்டுப்பாடுகளும் நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டுள்ளது. மைதானத்தில் பொதுக்கூட்டம் நடக்காத பகுதியை முழுமையாக மறைக்க வேண்டும், துறைமுகத்திற்கு செல்லும் சாலையை போக்குவரத்துக்கு பயன்படுத்தும் வகையில் விட வேண்டும், கூட்டத்திற்கு அதிகபட்சமாக ஐயாயிரம் பேரை மட்டுமே கியூ ஆர் கோடு முறை மூலமாக அனுமதிக்க வேண்டும், விஐபிகளுக்கான ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்களையும் பொதுமக்களுக்கான தீயணைப்பு ஆம்புலன்ஸ் வாகனங்களையும் தயாராக நிறுத்த வேண்டும். மேலும் கார் மற்றும் வாகனங்கள் வந்து செல்வதற்கான தனி வழியை ஏற்படுத்த வேண்டும். பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளும் ஐந்தாயிரம் பேரையும் பத்து கேபின்களாக பிரித்து ஒரு கேபினுக்குள் ஐநூறு பேர் வீதம் அமர்த்த வேண்டும். அவர்களுக்கு தேவையான குடிநீர் வசதிகளையும் முறையாக செய்து கொடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல நிபந்தனைகளை தவெகவினருக்கு புதுச்சேரி காவல்துறையினர் விதித்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளுக்கு E C R T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.